Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சம்மர் சீசனில் நிறைய மாங்காய்கள் கிடைக்கும். இதை வச்சு நம்ம ஊறுகாய் செஞ்சு வச்சிட்டோன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இது தயிர் சாதம், கூழ், அப்புறம் எல்லா வெரைட்டி ரைஸ் கூடவும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். இது ஒரு கிலோ அளவு இருக்கும். இந்த மாங்காயை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஸ்டவ் யூஸ் பண்ணாமல் தான் இந்த ஊறுகாய் செய்ய போகிறோம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெந்தயம் கடுகு ரெண்டுமே நம்ம வறுக்க தேவையில்லை. மிக்சி ஜாரும் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை ஃபைன் பவுடராக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு நம்ம மாங்காயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதே மிக்சி ஜாரில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கால் கப் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு சேர்க்கறதுனால மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். நீங்கள் தூள் உப்பு சேர்க்குறதுனா அப்படியே சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தனி மிளகாத்தூள் அரை கப் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கடையில் மிளகாத்தூள் வாங்காமல் வீட்டிலேயே அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற மிளகாத்தூள், பெருங்காயம், உப்பு எல்லாமே மாங்காயோட எல்லா பக்கத்துலேயும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் சேர்த்துருக்கிற உப்பு மிளகாத்தூள் ரெண்டுமே கரெக்டான அளவாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக இது கூட நம்ம எண்ணெய் சேர்க்கணும். இதுக்கு நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். முக்கால் கப் அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஊறுகாய்க்கு எப்போவுமே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த எண்ணெயும் நம்ம சூடு பண்ணாமல் அப்படியே தான் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் ஊறுகாயோட எல்லா பக்கத்துலேயும் கலந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தோன்னா நமக்கு எண்ணெய் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு மூணு நாள் ஊறுகாய் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா எண்ணெய் நல்லாவே மேலே தெளிஞ்சு நிற்கும். ஒரு கிலோ மாங்காய்க்கு நான் சேர்த்துருக்கிற எண்ணெய் பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது எம்எல் அளவு இருக்கும். நான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுனால இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் சேர்த்துருந்தேன். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஊறுகாயில் சேர்த்துருக்கிற எல்லா பொருள்களோட அளவுகளும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க.
இப்போ மூடி போட்டு மூடிட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு நாளுக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ மேலே தெளிஞ்சிருக்குன்னு. ஊறுகாயும் ஓரளவுக்கு ஊறி வந்திருக்கு. இதை மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாம். கரண்டியெல்லாம் நல்லா அழுத்தி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நாலு நாள் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் நிறைய எண்ணெய் மேலே தெளிஞ்சிருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்துருந்த எல்லா எண்ணெயுமே மேலே தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு எண்ணெய் மேலே தெளிஞ்சு இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஊறுகாயை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கண்ணாடி ஜாடி இல்லைன்னா பீங்கான் ஜாடியில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஒவ்வொரு தடவை நம்ம ஊறுகாய் எடுக்கும்போதும் ஸ்பூனில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியிலேயே வச்சுருக்கலாம். ஒரு வருஷம் ஆனாலும் ஊறுகாய் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். மேலே மட்டும் நீங்கள் எண்ணெய் அப்படியே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இந்த ஊறுகாய் ரெசிபியை செய்ய முடியும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.